வணக்கம் மக்களே. நம்மளால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று வந்திருக்குது. கொல்கத்தா ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் கேஸு. இந்த தீர்ப்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட பெற்றோர்கள், கூட ஒர்க் பண்ண டாக்டர்ஸ், அப்புறமா ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவர்கள் அப்போஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் 50,000 பெனால்ட்டி. அது இல்லாமல் அரசாங்கம் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து 17 லட்சம் நிவாரணமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பண்ண செயல் அந்த மாதிரி. ஒரு இளம் டாக்டர் அவங்கள வந்து கொடூரமாக பாலியல் வன்கொடுமை பண்ணி கொடூரமாக கொலை பண்ணியிருப்பான். கழுத்து கால்கள்லாம் முறிக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கறது இருந்தது கம்மி அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. அவரோட பெற்றோர் நினச்சி பாருங்க, அவங்க 17 லட்சம் கொடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஒரே பொண்ணு, அவங்க போயிட்டாங்க. அந்த 17 லட்சம் வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அவங்க திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னன்னா, இது சஞ்சய் ராய்னு ஒரே பர்சன் மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட எக்ஸ்டீனோட சந்தீப் கோஷும் இதில் இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை கிளப்புறாங்க. தேவையான 17 லட்சம் இல்லை, எங்களுக்கு பொண்ணுக்கான முழுமையான விசாரணையும் அதில் நியாயமான தீர்ப்பும் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் கேட்டிருக்காங்க.
இதில் நிறைய உண்மைகள் வெளிவராமல் இருக்குன்னு நிறைய பேர் சந்தேகம் இருக்குது. இந்த தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே.